நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கின்றார்கள் இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்தவரை அதனால் தமிழக மக்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை காரணம் தேர்தல் வருது தேர்தல் வந்த பிறகு புதிய ஆட்சி வந்த பிறகு மறுபடியும் அவங்க நிதிநிலை அறிக்கை போடுவாங்க எந்த பிரயோஜனம் இல்லை என்றாலும் கூட கடந்த நான்கு நான்காண்டுகளில் திராவிட முன்னேற்றக் கழகம் எந்த அளவுக்கு பாதையை கடந்து வந்திருக்கின்றார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக இந்த நிதிநிலை அறிக்கையில் பார்க்கலாம் முதல் ஆரம்பிக்கணும்னா

ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் கோடி கடனை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க ஒரே ஆண்டில் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் கோடி கடன் வாங்கணும் இந்த நிலைநிலை அறிக்கையில் தமிழகம் பத்து லட்சம் கோடி ரூபாய் கடனை தாண்டி பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு போயிருக்கும் ஒரு ஆட்சி இருக்குன்னா கடனை குறைக்கணும் அந்த மாநிலத்தினுடைய பொருளாதார அடிப்படையில் அந்த கடன் குறைஞ்சிருக்கணும் டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோன்னு சொல்லுவோம் அதுவும் தமிழகத்தில் குறைந்தபாடு இல்லை கடனை அதிகமாகக்கூடிய ஆட்சி போன ஆண்டு நிதிநிலை அறிக்கை கொடுத்த பொழுது மாநிலத்தினுடைய ரெவென்யூ ரெசிப்ட் அதாவது மாநிலம் எந்த வருமானத்தை ஈட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறத ரெவென்யூ ரெசிப்ட்னு சொல்லுவோம் அது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி விவரம் திராவிட முன்னேற்றக் கழகம் போன ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் இந்த ஆண்டு ரெவென்யூ ரெசிப்ட் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது கோடி ரூபாய் ஈட்டுவோம் என்று சொல்வார் சொன்னார்கள் அதாவது இந்த ஒரு வருஷம் முழுவதுமே மூணு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டுவோம் ஆனால் மூணு லட்சத்தி ஒன்பதாயிரம் கோடி தான் வருமானத்தை ஈட்டி ஈட்டியிருக்கிறாங்க அப்படி என்றால் இந்த ஒரு ஆண்டு காலத்தில் போன நிதிநிலை அறிக்கைக்கும் இந்த நிதி அறிக்கைக்கும் அவங்க கிட்டத்தட்ட சொன்னபடி இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒரு கோடி குறைவாக வருமானம் ஈட்டியிருக்கிறார்கள் அப்படி என்றால் இது வருமானம் ஈட்டாத ஒரு அரசு கடனை வாங்கி செலவு செய்யக்கூடிய அரசு என்பது நமக்கு ஊர்ஜமாக ஹையர் எஜுகேஷன் காலேஜ் ஹையர் எஜுகேஷனுக்கு பட்ஜெட் போட்டிருக்காங்க எட்டாயிரத்தி ஐநூத்தி ஐந்து கோடி ஆனால் போன பட்ஜெட்டுக்கும் இந்த பட்ஜெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இது வெறும் பதினோரு கோடி மட்டும்தான் அதிகம் அண்ணா பல்கலைக்கழகத்தை புதுப்பிக்க போகிறோம் அதுக்கு நாங்கள் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவு செய்ய போறோம்னு சொல்கிறாங்க இதே எழுதி அளிக்கலாம் ஆனால் உயர்கல்வித்துறையினுடைய பட்ஜெட்டை வெறும் பதினோரு கோடி ரூபாயை உயர்த்தி விட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய புதுப்பிப்புக்கு ஆயிரத்தி முந்நூத்தி எண்பது கோடி ரூபாய் நாங்கள் கொடுப்போம்னா பணம் எங்கிருந்து வரும் அது ஒரு ஏமாற்று வேலை ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது கிராஸ் என்ரோல்மெண்ட் இன் ஹையர் எஜுகேஷன் அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பை தாண்டி மேலே படிக்கக்கூடியவங்க இந்தியாவில் தமிழகம் அதிகமாக நாற்பத்தி ஒன்பது விழுக்காடு இருந்தது கிராஸ் என்ரோல்மெண்ட் இன் ஹையர் எஜுகேஷன் இந்த நிதிநிலை அறிக்கை பார்க்கும் பொழுது அது நாற்பத்தி ஏழு விழுக்காடுக்கு வந்திருக்கு அப்படின்னா இரண்டு சதவீதம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் ரெண்டு சதவீதம் மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய படிப்பு என்பது இரண்டு விழுக்காடு மொத்தமாக குறைந்திருக்கிறது அது மட்டும் இல்லைங்க இன்னைக்கு விபி ராம்ஜி இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்பது நூற்றி இருபத்தி ஐந்து நாள் திட்டமாக வாய்ப்பு ராம்ஜியாக இருக்கிறது போன ஆண்டு இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்கிய திமுக அரசு இந்த ஆண்டு வெறும் இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க எதற்காக இதை கேட்குறேன் அப்படின்னாங்க இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நூற்றி ஐம்பது நாள் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் இன்னைக்கு அதைவிட குறைவாக ஒதுக்கி இருக்கின்றார்கள் நாற்பது சதவீதம் விபி ராம்ஜியினுடைய பட்ஜெட்டை மாநில அரசு கொடுக்கணும் இதிலிருந்தே தெளிவாக தெரிகிறது தமிழ்நாட்டில் இவங்க அந்த நூற்றி இருபத்தி ஐந்து நாள் வேலைவாய்ப்பு என்பது வெறும் ஒப்புகை சப்பானியாக மட்டும்தான் பேசி கொண்டிருக்கின்றார்கள் அடுத்து கலைஞர் கைவினை திட்டம் கலைஞர் கைவினை திட்டம் உங்களுக்கு தெரியும் மத்திய அரசு நாம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம் கைவினை கலைஞர்களுக்கு நம்ம லோன் கொடுக்கறோம் அந்த கலைஞர் கைவினை திட்டத்தில் வெறும் இருபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி பேர் தான் அப்ளிகேஷனை கொடுத்துருக்காங்க ஆனால் மத்திய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்த பொழுது மு ஸ்டாலின் அவங்க அதை நிறுத்தி வச்சாங்க அப்பவே பல லட்சம் மக்கள் அந்த திட்டத்திற்கு அப்ளிகேஷன் கொடுத்துருந்தாங்க மத்திய அரசனுடைய போர்ட்டலில் பல லட்சம் பேர் ரெஜிஸ்டர் பண்ணாங்க எனக்கு தெரிஞ்சு தோராயமாக தோராயமாக எட்டு லட்சத்துக்கும் சராசரியாக அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சு தோரா தோராயமாக ஆனால் அந்த திட்டத்தை நிறுத்திட்டு கலைஞர் கைவினை திட்டம்னு அதற்கு பதிலாக கொண்டு வந்த திட்டத்தில் வெறும் இருபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி பேர் தான் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்கன்னா அத்தனை லட்சம் பேர் எங்க போனாங்க அந்த கைவினை கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இல்லையா அதுவும் ஒரு ஏமாற்று வேலை என்பது மிக தெளிவாக நமக்கு தெரிஞ்சிருக்கு இந்த பட்ஜெட்ல அவங்க சொல்லியிருக்கிறாங்க கோவில்கள் எல்லாம் புனரமைத்ததுக்காக நாங்க கடந்த ஐந்து ஆண்டுகள்ல எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் செலவு செய்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கிறாங்க ஆனால் எங்களை பொறுத்தவரை வெறும் எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் தான் செலவு செஞ்சிருக்கிறாங்க ஒருவேளை எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் செலவு இவங்க ஒரு வெள்ளை அறிக்கையாக தமிழகத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி எப்படி எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கோவிலுக்கு செலவு செய்திருக்கின்றோம் என்பதை ஒரு வெள்ளை அறிக்கையாக மொத்தத்தில் சொல்லணும்னா நம்முடைய விவசாயத்துறை என்பது வெறும் மூன்று சதவீதம் தான் வளர்ந்திருக்கு தமிழக மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் குஜராத்ல மோடி அவர்கள் ஆட்சியில் இருந்தபொழுது பத்தாண்டு காலம் வருடத்திற்கு பத்து விழுக்காடு விவசாயம் வளர்ந்துச்சு வெறும் மூன்று விழுக்காடு மட்டும்தான் விவசாயத்தை வளர்த்திருக்கிறாங்க மத்திய அரசு கொடுத்துருக்கக்கூடிய பிஎல்ஐ ஸ்கீம் மூலமாக தமிழகத்திற்கு இன்னைக்கு எலக்ட்ரானிக் நிறைய கிளஸ்டர்ஸ் வந்திருக்கு அதுவும் மத்திய அரசுடைய ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ் ஸ்கீம் மூலமாக மட்டும்தான் அதை டிஆர்பி ராஜா அவங்களே ஒத்துக்கிறாங்க இன்னொரு பக்கம் இசிஎம்எஸ் ஸ்கீம் எலக்ட்ரானிக் காம்பனன்ட் மேனுஃபேக்சரிங் ஸ்கீம் அதுவும் மத்திய அரசனுடைய திட்டம் அது மூலமா தான் எலக்ட்ரானிக் காம்பனன்ட் கம்பெனி தமிழ்நாட்டுக்குள்ள வருது மாநில அரசு சொந்தமாக ஒரு திட்டத்தை தொடங்கி அதன் மூலமாக வேலை வாய்ப்பு அவங்களால கொண்டு வர முடியல ரெவென்யூ டிபிசிட் ஆயிருக்கு போன ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் சொன்னதை விட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் குறைஞ்சிருக்கு பிபி ராம்ஜி பட்ஜெட் குறைஞ்சிருக்கு உயர்கல்வித்துறை வெறும் பதினோரு கோடி ரூபாய் ஏற்றி இருக்கிறாங்க ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு மட்டுமே ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி ரூபாய் தேவைப்படுகிறது கடன் இந்த ஆண்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் கோடி கடன் வாங்க போறாங்க மொத்தமாக நம்முடைய கடன் என்பது பத்து லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு பத்து லட்சத்தை தாண்டி போக போகும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா இது ஒரு சுய புராணம் அந்த நிதியமைச்சரை நான் விமானம் வருவதற்கு முன்பு பார்த்தேன் அவரே ஒப்புக்கு ஜப்பானியாக பட்ஜெட்டை படிச்சிட்டு இருந்தார் எப்படியாச்சும் படிச்சிட்டா அடுத்த அஞ்சு வருஷம் எதிர்க்கட்சியில் உட்காந்துக்கலாம் உணவு நம்பி எந்த பட்ஜெட்டும் போட முடியாதுன்னு அவரே ஒப்புக்கு ஜப்பானியாக அந்த பட்ஜெட்டை கஷ்டப்பட்டு படித்துக் கொண்டிருப்பதாகத்தான் பார்த்தேனோ தவிர தமிழக மக்களுக்கு உருப்படியாக பிரயோஜனமாக இந்த பட்ஜெட்டில் எதுவும் கிடையாது என்பது உண்மை ஏன்னா மற்ற அரசியல்வாதி சும்மா பேசிட்டு போயிருவாங்க நான் புள்ளி விவரத்தோடு சொல்லுகிறேன் முக்கியமான விஷயத்த சொல்றேன் கடனை சொல்கிறேன் ரெவன்யூ ரிசிப்டை சொல்றேங்க உயர்கல்வித்துறையை சொல்கிறேன் பி ராம்ஜி சொல்கிறேன் உயர்கல்வித்துறையினுடைய என்ரோல்மெண்ட்டை சொல்கிறேன் எல்லாமே அதில் பாலாத்து கொண்டு போயிட்டு என்ன திராவிட மாடல் அரசு அதிலிருந்து தெளிவாக தெரிகிறது தமிழகத்திற்கு ஜீரோ ரூபாய் பூஜ்ஜியம் ரூபாய் கொடுத்த பட்ஜெட்டு எதுவுமே பிரயோஜனம் இல்லை அதனால தான் இவங்களே பட்ஜெட்டுக்கு முன்னாடி வீடு வீடாக சென்னையில் போய் முட்டையை கொடுத்தாங்க மத்திய அரசு முட்டை கொடுத்தது அப்போ எனக்கு தெரியல இன்னைக்கு தான் புரியுது இவங்க பட்ஜெட்ல முட்டையை கொடுப்பதற்காக சென்னை மூலம் முட்டை கொடுத்தாங்க ஆனால் அவங்க எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா இந்த வருஷம் ஒன்றிய அரசு அப்படின்னு இவங்க சொல்லக்கூடிய நம்முடைய மத்திய அரசு அவங்க பட்ஜெட்ல நாம லேடிஸ் ஹாஸ்டல் ஸ்டெம் இன்ஸ்டிடியூஷனில் மாவட்டத்துக்கு ஒன்றுனா உடனே முதலமைச்சர் ஒரு முருடா விட்டார் தமிழ்நாட்டை பார்த்து காப்பிடிச்சுட்டாங்க பாருங்கள் நாம தான் தோழி விடுதி பண்ணணும் ஆனால் எத்தனை பேர்த்துக்கு தெரியும் மத்திய அரசனுடைய சகி நிவாஸ் தான் தமிழகத்தில் தோழி விடுதினு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணத்தை அந்த தோழி விடுதிக்கு பயன்படுத்துகிறாங்க இந்த பட்ஜெட்லையும் தோழி விடுதியை பற்றி பேசியிருக்காங்க ஆனால் தப்பு இல்லை கொண்டு வாங்க ஆனால் மத்திய அரசை அக்னாலேஜ் பண்ணணும் மத்திய அரசு திட்டம்னு சொல்லுங்க நீங்கள் சொல்கிறீங்க கலைஞர் கனவு திட்டம் கனவு இல்லம் திட்டம்ங்கிறீங்க அது மத்திய அரசினுடைய திட்டம் இல்லையா மத்திய அரசுக்கு பணம் கொடுக்கலையா ஆனால் வெறும் பொய்யை பேசி பேசி நீங்கள் சொல்லாட்டி கூட பரவாயில்ல இந்த முறை மத்திய அரசினுடைய பட்ஜெட்டில் இந்த லேடிஸ் ஹாஸ்டலில் இந்தியா முழுவதும் கொண்டு வருவம்போது ஒரு திமுக அமைச்சர் சொன்னார் பாருங்க நம்ம தோழி விடியதியை எல்லா பக்கம் கொண்டு இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை மத்திய அரசினுடைய சகிநிவாஸ் திட்டத்தை எடுத்து தோழி விடுதியின் பேரை மாற்றி அதை மறுபடியும் மத்திய அரசின் மீது பழிய போடுறாங்க அதனால் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் மத்திய அரசு நிறைய கொடுக்குறாங்க நீங்க போய் கையெழுத்து போட்டு பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் வருவதற்காக கையெழுத்து போட்டு கேரளா கையெழுத்து போட்டு வாங்கியிருக்கின்றார்கள் ஒரு ஒரு மாநிலமும் போடும் பொழுது சொன்னதை மாத்தி பேசி திரும்ப வந்து இன்னைக்கும் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்வது என்ன எம்ஓயுவை சைன் பண்ணுங்க பணத்தை வாங்கிக்கோங்க மத்திய அரசை பொறுத்தவரை எங்கேயும் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அணுகவில்லை மாநில அரசு தான் வேண்டுமென்றே மத்திய அரசின் மீது ஓர வஞ்சனையோடு தமிழகத்திற்கு எதுவும் வரக்கூடாது நான் சொல்றேன் இதே பட்ஜெட்ல தங்கம் தென்னரசு அவங்க சொல்றாங்க மதுரைக்கு கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் இல்லை மத்திய அரசுனால மெட்ரோ ரயில் இல்லை நான் கேட்கிறேன் மத்திய அரசு டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை மாற்றி கொடுங்கன்னு கேட்ட பிறகு அஞ்சு மாதம் ஆச்சு நாலரை மாதம் ஆச்சு நீங்கள் டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணீங்களா சப்மிட் பண்ணது என்ன தேதி அப்படிங்குறத தமிழக மக்களுக்கு சொல்லுங்க அதை சொல்லாம சட்டப்பேரவையில் கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் வராததுக்கு காரணம் மத்திய அரசு இன்றைக்கும் இந்த பட்ஜெட்ல அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு பையன் சொல்கிறார் இதை எப்படி ஏற்றுக்க முடியுங்கண்ணா நான் டேட்டா கொடுக்குறேன்னா என்னண்ணா ஒரு பட்ஜெட் கொடுக்குறாரு மூன்று தான் வளர்ச்சி விவசாயத்தை பொறுத்தவரை திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்க திமுக ஆட்சியிலிருந்து போறாங்க இந்த அஞ்சு வருஷத்துக்கான வந்ததுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வளர்ச்சி பாருங்க ஆவரேஜா ஒரு வருஷத்துக்கு மூணு மூணு சதவீதம் வளருது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மூணு சராசரியாக மூன்று சதவீதம் மட்டும்தான் வளர்ச்சி இருக்கக்கூடிய வேளாண்மை ஆனால் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவங்க எதுக்கு தனியாக ஒரு பட்ஜெட் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல வெறும் மூன்று மூன்று சதவீதம் வளரக்கூடிய வேளாண் துறை பட்ஜெட்டு அல்ல வேளாண் துறையினுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய ஒரு துறைக்கு எதுக்காக தனி பட்ஜெட் அதனால் வெள்ளை அறிக்கை விடுத்தோம் நீங்கள் அதிகமாக வளர்ந்துருக்குன்னா என்ன வளர்ந்துருக்குன்னு சொல்லுங்கள் தமிழ்நாட்டில் என்ன உற்பத்தி வேளாண் துறையினுடைய என்ன உற்பத்தி வளர்ந்துருக்கு ஓவரால் நான் சொல்வது ஒட்டுமொத்தமாக வேளாண் துறையினுடைய வளர்ச்சி என்பது சராசரியாக வருடத்திற்கு மூன்று சதவீதம் மட்டும்தான் அதை மாற்றி நம்பர் டிங்கர் பண்ணி அந்த வேளாண் துறையினுடைய ஒரு மூணு பொருளை மட்டும் எடுத்து அது வளர்ந்ததாக சொல்லாதீங்க மொத்தமாக வேளாண் துறையினுடைய வளர்ச்சி நம்ம பேசிட்டோம் நேத்து ஒரு நல்ல ஒரு அனுபவங்கன்னா அதாவது நம்முடைய வழக்க நாம ஒரு நீதிமன்றத்தில் வழக்காடும் தான் அது எவ்வளவு கஷ்டமான ஒரு வேலை எவ்வளவு பிரிப்பரேஷன் பண்ணணும் எந்த அளவுக்கு நம்முடைய வழக்கறிஞர் பெருமக்கள் அந்த கருப்பு அணிந்து ஒரே நாளில் அவங்க அஞ்சு கேஸ் ஆறு கேஸ்லாம் எல்லாம் பண்றாங்க நம்ம ஒரு கேஸ் தான் பண்றோம் அதனால் வழக்கறிஞர்கள் நண்பர்கள் மீது எனக்கு தனிப்பட்ட ஒரு மரியாதை மதிப்பு அதிகமாக இருக்குது போல் எனக்கும் ஒரு பெரிய அனுபவம் கற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன் முடியல இன்னும் அது தொடரும் நேற்று டிஆர் பாலு அவர்களுடைய இரண்டாயிரத்தி நான்குலேருந்து ஒம்பது வரை அவங்க ஆட்சியில் இருந்ததை மட்டும்தான் நம்ம பேசணும் இன்னும் நிறையா விஷயம் நம்ம பேசலை நிறையா இருக்குது அவங்க குடும்பம் பற்றி நிறையா விஷயங்கள் இருக்குது அவங்க குழந்தைகளை பற்றி இருக்குது ஏன்னா மொத்தமாக நாம் டிஆர் பாலு மற்றும் அவர்கள் குடும்பத்தினரை பற்றி டிஎம்கே ஃபைன்ஸில் பேசியிருக்கோம்

அதையும் தேர்தல் ஆணையம் தடுக்கல இவங்க இன்னைக்கு சொல்லட்டும் இந்தியாவில் வேற ஏதாச்சும் ஒரு மாற்று கட்சி நண்பர்கள் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கேயாச்சும் மத்திய அரசு தடுத்திருக்காங்களா ஏன்னா தேர்தல் ஆணையத்தை பத்தி நாம பதில் சொல்ல முடியாது இண்டிபெண்ட் ஏஜென்சி தேர்தல் ஆணையமும் தடுக்கல அப்படி இருக்கும் பொழுது இவராக ஒரு பொருளியை கிளப்பி இவராக கோடை காலத்திற்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும்னு இவராக கிளம்பி இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு கோடை காலத்தில் எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க அந்த கோடை காலம் ஞாபகத்துக்கு இல்லையா ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு அந்த காலகட்டத்தை விடுங்க இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு எதுவுமே இல்லாமல் இவர் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பதற்காக கொடுங்க பெண்களுக்கு போற எந்த பணத்தையும் யாரும் தடுக்க போவதில்லை ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்கிறீங்க ஆயிரம் ரூபாய் கொடுங்க நம்முடைய கூட்டணி இரண்டாயிரம் ரூபாய் அறிவித்திருக்கின்றோம் ஏப்ரலுக்கு பிறகு நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அறிவிச்சதை கொடுங்க ஆனா மத்திய அரசு தடுக்க போறாங்கன்னு எங்களின் மீது பொய்யை சொல்லி எதற்காக கொடுக்கறீங்க என்பதுதான் எங்களுடைய கேள்வி அறிவிச்சதை கொடுங்க கோடை காலத்துக்கு கொடுக்கணுமோ அதையும் கொடுங்க மக்கள் சந்தோஷமா வாங்கி வாங்கிக்கிட்டோம் ஆனா இந்த ஆண்டு மட்டும்தான் கோடை காலம் தெரிஞ்சுதா போன தெரியலையா என்பதும் எங்களுடைய கேள்வி கடந்த ரெண்டு மாசம் ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துருக்காங்க அதாவது பார்த்தீங்கன்னா பொங்கல் தொகை மூவாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை நாலாயிரம் ரூபாய் இந்த மாதம் ஐயாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க இதுக்கான தொகை கொடுத்ததுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க தேர்தல் தான் நினைக்கிறீங்க கொடுக்கட்டுங்கன்னா பொங்கலுக்கு வந்து மக்களுக்கு கொடுக்கணும் தவறு இல்லை மாதம் மாதம் கொடுக்கணும் தவறு இல்லை கோடை காலத்துக்கு கொடுக்கணும் தவறு இல்லை ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வது போல இந்த கோடை காலம் எலெக்ஷன் வர கோடை காலத்துக்கு மட்டும்தான் கொடுப்போம் மற்ற கோடை காலம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்வதெல்லாம் அரசியல் என்பதைத்தான் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம் அதே நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் ஆட்சிக்கு வரும் பொழுது இரண்டாயிரம் ரூபாய் என்று சொல்லி இருக்கின்றோம் அதையும் மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த மூன்றாயிரம் ஐயாயிரம் எட்டாயிரம் ரூபாய் என்பது தேர்தலுக்காக மட்டும்தான் கொடுக்குறாங்கன்னு மக்களுக்கு தெரியும் ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு இன்னும் அதிகமாக தேசிய ஜனநாயக கூட்டினுடைய ஆட்சியாளர்கள் குறிப்பார்கள் என்பது மக்களுக்கு தெரியும் உரிமை தொகை வாங்கக்கூடிய நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் விழுக்காடு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த நம்முடைய அன்பு சகோதரிகள் தாய்மார்கள் இதுல நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அதாவது பட்டியல் சமுதாயத்திற்கு பழங்குடி இனத்திற்கு கொடுக்கக்கூடிய சப்ளான் என்பது அவங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக கொடுக்கக்கூடிய தனியாக வரக்கூடிய ஒரு பட்ஜெட் அது நேரடியாக அவர்களுக்கு அவர்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தணும் ஆனா இன்னைக்கு மாநில அரசு என்ன சொல்றாங்க முப்பத்தி இரண்டு விழுக்காடு இதுல எஸ்சி எஸ்டி சார்ந்த சகோதர சகோதரிகள் இருக்கிறனால இந்த பிளான் அப்படியே டைவர்ட் பண்ணி கொடுக்கிறேன் அப்படிங்கறது ஏற்புடையது கிடையாது பொது பட்ஜெட்டில் இருந்து தான் நீங்க கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுக்கணும் ஏன்னா நீங்க தேர்தல் வாக்குறது எஸ்சி எஸ்டி சப்ளன் என்பது அந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காக உயர்வுக்காக அவர்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்டது ஆனால் ஏற்கனவே சொன்னது போல அக்கவுண்டிங் அக்கௌண்டிங் தான் சொல்லணும் மாநில அரசை அக்கவுண்டிங் அக்கௌண்டிங் பண்ணி தான் இந்த மாயாஜாலத்தை காட்டி தான் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் நாங்கள் வளர்ச்சி அடைந்துட்டோம் நாங்கள் பதினோரு பர்சன்ட் வளர்ச்சி அடைஞ்சோம் விவசாயத்தில் எவ்வளவு வந்து பதினோரு பர்சன்ட்ல மத்திய அரசுனால புயல் எவ்வளவு மத்திய அரசுடைய இசிஎம்எஸ் ஸ்கீம்னால எவ்வளவு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் எத்தனை மத்திய அரசுடைய திட்டத்தை பயன்படுத்தி வந்தாங்க எதுவுமே இல்லாம பொத்தம் பொதுவாக வெறும் வார்த்தை ஜாலங்களையும் அக்கவுண்டிங் ஃப்ராடையும் வைத்து திராவிட முன்னேற்றக் கழகம் மாற்றினோம் அங்கன்வாடி படையாளர் அங்கவாடி சொல்றாங்க கடைசி பட்ஜெட்ல இன்னொன்னு எதிர்பார்த்தோம் சென்னை மாநகரம் போராட்டக்களமாக இருக்குது அங்கன்வாடி நம்முடைய அன்பு சகோதரிகள் அங்கே இருக்கிறாங்க சகோதரர்கள் பகுதியர ஆசிரியர் பெருமக்கள் செவிலியர்கள் ஒரே வேலைக்கு ஒரே ஊதியம் கொடுக்க வேண்டும் என்று போராடக்கூடிய டீச்சர்ஸ் ஆசிரியர் பெருமக்கள் இவங்க எல்லாத்துக்கும் இந்த பட்ஜெட்டில் ஏதாச்சும் ஒரு விடிவு கிடைக்குமான்னு பார்த்தா திமுக ஆட்சியிலிருந்து போகிறாங்க போகும்போது நல்லதுனால செய்வாங்களான்னு பார்த்தா அதையும் செய்யும் அதனால் அவங்க போராட்டம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குங்கன்னா அது ரொம்ப ரொம்ப துக்ககரமான ஒரு தான் அவங்க ஏப்ரல் வரைக்கும் பொறுத்துக்கணும் ஏன்னா இனி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பட்ஜெட்ல அவங்களுக்கு இல்லைன்னா இன்னி அவர்கள் திமுகவை எதிர்த்து போராடுவது வேஸ்ட் அவங்க திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக இவங்க எல்லோரும் உடன்பட்டு செயலாற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை அதாவது பகுதி நேர ஆசிரியர் பெருமக்கள் செவிலியர்கள் நான் சொல்வது எல்லாமே டீச்சர்ஸ்லேருந்து எல்லாருமே இன்னி அவர்களுக்கு அடுத்த பதினஞ்சு நாள் எதுவும் வரப்போறதில்லை திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றி புதிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும்பொழுது இதை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எல்லோருக்குமே இருக்கு செய்யவும் அதனால் அவர்கள் திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்றுவதற்காக அடுத்த ஒரு மாத காலம் வேலை செய்ய வேண்டுமோ தவிர சுட்டரிக்கின்ற வெயில்ல சென்னையில் வந்து உட்கார்ந்து போராடுவது அவர்களுக்கு எந்த லாபமும் கொடுக்க போகுது அண்ணா இது ஆங்கிலத்தில் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஹண்ட்டிங் வித் த டாக் அண்ட் சேஸிங் த ராபிட் அப்படின்னாங்க அதாவது நான் வேட்டநாயோட கண்டு போடுவேன் ஆனால் வேட்டைநாயை பிடிக்கப் போகிற அந்த முயல் ராபிட்டோடவும் நான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கேன் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நேற்று காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவர் பெங்களூர் போய் அவங்களுடைய தலைவரை பார்த்து இவரை தூக்கு அவரை தூக்கம் லிஸ்ட்டை கொண்டு போகிறாரு அவர் யாரை கட்சியிலிருந்து நீக்குன்னு சொல்கிறாமோ அவர் இங்க வந்து இல்ல எனக்கு ராகுல் காந்தி பர்மிஷன் கொடுத்தாரு தான் பேசுறேன் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது போது மணிசங்கர் ஐயர் கேரளாக்கு போறாரு இங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வரக்கூடாது கம்யூனிஸ்ட் தான் ஆட்சிக்கு வரணுங்கிறாங்க எனக்கு மணிசங்கர் ஐயரை போய் மைக்ல நீட்டி நம்ம நண்பர்கள் கேட்கறாங்க பத்து நண்பர்கள் என்ன எங்க ஐயா சொன்னேன் நான் வந்து ராஜீவோட காங்கிரஸ்காரன் ராகுலோட காங்கிரஸ்காரன் இல்லை அதனால எனக்கே குழப்பமா இருக்கணும் இது எந்த காங்கிரஸ் கட்சி மணிசங்கர் ஐயருடைய ஸ்டேட்மெண்ட்டு தமிழகத்தில் திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் திரு மாணிக்கம் தாக்கூர் அவங்க ஸ்டேட்மெண்ட்டு இன்னொரு பக்கம் செல்வ பெருந்தை அவங்க ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும் பொழுது இது காங்கிரஸ் கட்சியே இல்லை ஒரு பத்து பேர் ஃபெவிகால சேர்த்தி ஒட்டி ஒரு கட்சியை நடத்துகிறாங்க அதனால் அவங்க என்னதான் தான் தனியாக குதிச்சாலும் கூட திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வரப்போகுது ஆட்சிக்கு வந்தால் தானே அதிகார பகிர்வு ஆட்சிக்கே வரப்போகுது எங்கள் அதிகார பகிர்வு எல்லாம் பேசாமல் வீட்டில் உட்காந்து சண்டை போடாமல் இருக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அக்கா ஜோதிமணி அவர்கள் மீது கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பாராளுமன்றத்தில் சமீபத்தில் அவருடைய நடவடிக்கை அவர்கள் நடந்து கொண்ட விதம் ஏற்புடையதாக இல்லை என்றாலும் கூட ஒரு தனி விமர்சனத்தை யாராக இருந்தாலும் கூட வைப்பது ஏற்புடையது அல்ல நேற்றே நான் கரூர் மாவட்ட காங்கிரஸ் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு என்னுடைய அசா அசமாதானத்தை நான் தெரியப்படுத்தியிருந்தேன் அதே நேரத்தில் திரு ஜோதிமணி அவர்களுக்கும் தொலைபேசி மூலமாக நேற்று நான் தொடர்பு கொள்ள முயற்சித்தேன் அவங்க என் எடுக்கல எடுக்கலைக்கு கூப்பிடுவாங்க இந்த மாதிரி என்னுடைய வருத்தத்தையும் பதிவு செய்வதற்காக அது நிச்சயமாக அந்த பேச்சை ஒரு அரசியல் கட்சியில் இருந்து கொண்டு இன்னொரு தலைவரின் மீது ஆரோக்கியமான முறையில் குற்றச்சாட்டு வைக்கலாம் அதனால் அது ஏற்புடையது கிடையாது நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மாவட்ட தலைவரையும் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு என்னுடைய அசமதானத்தை நேத்தே நான் பதிவு செய்தேன் அதே நேரத்தில் திருமதி ஜோதிமணி அவர்கள்ட்ட என்னுடைய வருத்தத்தை பதிவு செய்வதற்கு நான் தொலைபேசி மூலமாகவும் அழைத்தேன் அதனால் எனக்கு இதில் ஏற்புடையதல்ல எலெக்ஷன் சீசன் ஆரம்பிக்குது நீ மைக் அதிகமாக இருக்கும் எல்லாரும் மைக்க பார்த்தோன்னே உணர்ச்சி வசப்படுவாங்க எதோ பேசுவாங்க அதனால் எல்லோருமே கண்ணிய குறைவாக பேசுவதை தவிர்த்து அட்டாக் பண்ணலாம் ஸ்ட்ராங்கா பேசலாம் ஆரோக்கியமா பேசலாம் ஆனால் அது சரியான அந்த லக்ஷ்மண் ரேகாக்குள்ளே பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம் ஏன்னா அடிக்கடி இதற்கு நாம் ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாது ஏன்னா நம்முடைய ஃபோக்கஸ் மாறி எதை நோக்கி அரசியல் செய்கிறோம் யாரை நோக்கி அரசியல் செய்கிறோம் எதுக்காக அரசியல் செய்கிறோம் அப்படிங்கிறது மாறி வேற எங்கேயோ வண்டி போகுது அதை தலைவர்கள் எல்லாரும் உணர்ந்து கொள்வாக என்கிற நம்பிக்கை நேற்று முன்தினம் எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கோயம்புத்தூர் வீட்டுக்கு வந்திருந்தாங்க ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க நேற்று செய்தியாளர் எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசும்பொழுது நானும் அண்ணகட்டத்தை பத்தி பேசின அப்படிங்கிற குறிப்பு சொல்லி நேற்று அவர் வருத்தம் தெரிவித்த பிறகு இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு இது ஃபுல் ஸ்டாப் பிரச்சனை ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டாங்க பிரச்சனை இதோடு முடிந்தது கரூரை பற்றி நீங்கள் கேட்டீங்க அதற்கும் நான் என்னுடைய கருத்தை சொன்னேன் அதற்கும் முற்றுப்புள்ளி வச்சிடலாங்கன்னா யாருமே பேசக்கூடாது கரூரில் பேசியிருப்பது ஏற்புடையது கிடையாது அதனால தான் நீங்கள் கேட்டீங்க நான் எதுவும் மறைச்சி பேசலை ஒளிவு மறைவாக பேசலை அப்படியே அந்த வார்த்தையை பயன்படுத்தி நழுவி போகலை நான் எங்களுடைய மாவட்ட தலைவரை தலைவர்கிட்ட ஃபோன் பண்ணியே நான் வருத்தத்தை பதிவு செய்தேன் பேசக்கூடாதுங்க ரொம்ப தப்புங்க தப்பாக எடுத்துக்குவாங்க ஏப்படி நாம பேசலாம் பாராளுமன்றத்துல அவங்க நடவடிக்கை எனக்கு தான் பிடிக்கல அது அரசியல்ல நம்ம பண்றது அவங்களுக்கு இருக்கலாம் அவங்க பண்றது நமக்கு இருக்கலாம் வெளியே சொல்லலாம் ஆனா வார்த்தைகள் அந்த வார்த்தைகளுடைய வீரியம் வார்த்தைகளுடைய கணம் انا அந்த காலத்து மாதிரி நம்ம பேசுவோம் பத்திரிகை நண்பர்கள் நீங்க வந்து அடுத்த நாள் காலையில பேப்பர்ல வரும் வேற பொது முக வலைதளத்துக்கு போகுது உடனே போகுது எல்லாரும் பார்க்கறாங்க அத்தனை பேர் பார்க்கறாங்க ரீச் அதிகம் அதான் என்னுடைய கருத்து நான் அரசியல்ல முதிர்ச்சி